ஒரு ஏக்கரில் நெல்மணிகளை விதைத்து அறுவடை செய்த பழைய சேர்ந்த விவசாயி மணி என்பவர் வரவு செலவு விவரங்களை சத்தியம் தொலைக்காட்சியின் இயக்கத்திற்கு அனுப்பியுள்ளார் அதனை சற்று விரிவாக பார்க்கலாம் சுழல் கலப்பை மூலம் டிராக்டரால் மூன்று முறை உழவு செய்ய நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அண்டை வெட்ட இரண்டு ஆட்கள் ஒரு ஆளுக்கு அறுநூறு ரூபாய் கூலி என்றால் மொத்தம் ஆயிரத்து ஒரு ஏக்கர் நிலத்தை மாட்டின் மூலம் பரம்படிக்க ஆயிரம் ரூபாய் சூப்பர் வாங்க அடி உரம் நிலத்தில் போடுவதற்கு ஆள் கூலி முன்னூறு ரூபாய் விதை மற்றும் இயந்திர நடவு வாடகை ஆறாயிரம் ரூபாய் களை கொல்லி எழுநூறு ரூபாய் மற்றும் அதனை தெளிக்க கூலி முன்னூறு ரூபாய் சேர்த்து மொத்தம் ஆயிரம் ரூபாய் முதல் கைகளை எடுக்க ஆறு பெண் ஆட்கள் ஒருவருக்கு முன்னூறு ரூபாய் கூலி என்றால் மொத்தம் ஆயிரத்து எண்ணூறு ரூபாய் மேலுரம் ஒரு மூட்டை யூரியா இருபத்தைந்து கிலோ பொட்டாஷ் என ஒரு முறைக்கு எழுநூற்று ஐம்பது ரூபாய் என்றால் இருபது நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறைக்கு போட ஆயிரத்து ஐநூறு ரூபாய் இருமுறை மேலுரம் நிலத்தில் தூவுவதற்கு ஆட்கூலி அறுநூறு ரூபாய் பூச்சி நோய் மேலாண்மை என பயிர் பாதுகாப்புக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் இயந்திர அறுவடை மணிக்கு இரண்டாயிரம் ரூபாய் மற்றும் எழுபத்தைந்து நிமிடத்திற்கு வாடகை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் நீர்ப்பாசன கூலி மோட்டார் பராமரிப்பு செலவுக்கு ஆறாயிரம் ரூபாய் நெல்மணிகளை அரசை நேரடி கொள்முதல் நிலையத்திற்கு எடுத்து செல்ல வாகன வாடகை ஆயிரம் ரூபாய் மேற்படி செலவுக்கு வங்கிக் கடன் உட்பட முதலீட்டிற்கு ஐந்து மாதத்திற்கு பன்னிரண்டு சதவீத வட்டி மொத்தம் ஆயிரத்து அறுநூறு ரூபாய் மேற்படி மொத்த செலவு முப்பத்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் இதுவரை செலவு விவரத்தை பார்த்தோம் அடுத்ததாக வரவு விவரத்தை பார்ப்போம் ஒரு ஏக்கருக்கு சராசரியாக எண்பது கிலோ கொண்ட இருபத்தி ஏழு மூட்டைகள் மகசூல் கிடைக்க வேண்டும் ஒரு மூட்டை ஆயிரத்து அறுநூறு ரூபாய் என்றால் இருபத்தேழு மூட்டைகளுக்கு கணக்கிட்டால் நாற்பத்து மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய் வைகோல் விற்பனை மூலம் இரண்டாயிரம் ரூபாய் நெல் மற்றும் வைக்கோல் விற்பனை மூலம் விவசாயிக்கு கிடைத்த மொத்த வரவு நாற்பத்தைந்தாயிரத்து இருநூறு ரூபாய் ஒரு ஏக்கரில் கிடைத்த மொத்த வருவாய் நாற்பத்தைந்தாயிரத்து இருநூறு ரூபாயுடன் மொத்தமாக செலவு ஆன முப்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாயை கழித்தால் அந்த விவசாயியின் நிகர லாபம் பத்தாயிரத்து எழுநூறு ரூபாய் மட்டுமே நல்ல விளைச்சல் கொடுத்தால் ஒரு ஏக்கரில் பத்தாயிரம் ரூபாய் முதல் பனிரெண்டாயிரம் ரூபாய் வரை வருவாய் ஈட்டலாம் புயல் மழை வெள்ளம் வறட்சி மற்றும் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் மேற்படி கிடைக்கும் வருவாய்க்கும் உத்தரவாதம் இல்லை ஆனால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மண்டல மேலாளர்கள் பேராதரவுடன் நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் லஞ்சம் மிரட்டி வாங்கப்படுகிறது நாற்பது கிலோ கொண்ட ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் லஞ்சம் என்றால் எண்பது கிலோவுக்கு நூறு ரூபாய் லஞ்சம் அப்படியே எண்பது கிலோ கொண்ட இருபத்தேழு மூட்டைகளுக்கு கணக்கிட்டு இரண்டாயிரத்து ரூபாய் லஞ்சம் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கட்டாயம் கொடுக்க வேண்டிய கொடுமை அரங்கேறி வருகிறது நிகர லாபமான பத்தாயிரத்து எழுநூறு ரூபாயில் லஞ்ச தொகை இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாயை கழித்தால் விவசாயி கையில் இருப்பது எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே அதாவது விவசாயியின் மூன்று மாதத்திற்கு கிடைத்த சம்பளம் வெறும் எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே அவையே ஒரு மாத சம்பளம் என்று கணக்கிட்டால் எண்பத்தெட்டு ரூபாய் மட்டுமே விவசாயிக்கு கூலியாக கிடைக்கிறது ஒரு நாள் சம்பளமாக எண்பத்தெட்டு ரூபாயை பெற்றுக் கொண்டு நமக்கு சோறு போடுகிறார்கள் விவசாயிகள் நாம் நன்றி மறந்தாலும் பிறவி பெருங்கடன் என்று எண்ணியே காலமெல்லாம் சேற்றில் நிற்கும் விவசாயிகள் நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை அளித்து ஆட்சிக்கு வந்த முதலமைச்சர் மு ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியை கூட நிறைவேற்றாமல் விவசாயிகளை ஏமாற்றி வருகிறார் என்று விவசாயிகள் வருந்துகின்றனர் அதேபோல் விவசாயிகளின் வருமானம் இரட்டிப்பாகும் என்று கடந்த எட்டு ஆண்டுகளாக சொல்லி வருகிறார் நமது நாட்டின் பிரதமர் மோடி ஆனால் இங்கு விவசாயிகளை ரசாயன உரங்களுக்கும் பூச்சிக்கொல்லிகளுக்கும் கார்ப்பரேட் உதைகளுக்கும் அடிமையாக்கி அவர்களை கடனாளியாக்கி நிலங்களை பறிப்பதே இன்றைய யதார்த்த நிலையாக உள்ளது ஒரு மட்டையை வைத்து பந்தை அடித்து கிரிக்கெட் விளையாடுபவர் நூறு கோடி சம்பாதிக்கிறார் நடிகைக்கு முத்தம் கொடுத்து வில்லன்களை அடிக்கிற மாதிரி நடிக்கிறவரும் நூறு கோடி சம்பாதிக்கிறார் கை காலில் விழுந்து பொய்யை பேசி பதவிக்கு வரும் அரசியல்வாதிகளும் கோடி கோடியாக சம்பாதிக்கின்றனர் ஆனால் விவசாயிகள் மட்டும் பேரிடர்கள் மத்தியில் போராடி வியர்வை சிந்தி விளைவித்து நமக்கு சோறு போடுகிறார்கள் வாங்கிய கடனை கூட கட்ட முடியாமல் பரிதவிக்கும் விவசாயிகள் ஒன்று விவசாயத்தை கைவிட்டு விட்டு வெளியேறுகிறார்கள் இல்லை தற்கொலை செய்து கொள்கிறார்கள் ஒரு விவசாயி நிலத்தில் கரும்பு நட்டால் விற்கவில்லை கம்பு நட்டால் விற்கவில்லை நெல் நடவு செய்தார் விற்கவில்லை கடைசியில் விளை நிலத்தில் கல் நட்டு நிலத்தையே நல்ல விலைக்கு விற்றுவிட்டு விவசாயத்தை விட்டும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் வரும் தலைமுறையினர் விவசாயத்தின் மீது ஆர்வமும் நாட்டமும் செலுத்துவதில்லை நாம் சோற்றுக்கு கையேந்தவில்லை என்றாலும் விவசாயிகளுக்கு இந்த கொடுமைகள் தொடர்ந்தால் அடுத்த தலைமுறை நிச்சயம் சோற்றுக்கு பிச்சை எடுக்கும்